அடகு வைத்த நகையை மீட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுக்காக பல பரிகாரம் செய்தும் அந்த நகையை மீட்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த ஒரு இரண்டு விஷயத்தை செய்தாலே போதும். அதிலும் குறிப்பாக தேய்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அன்னையை நினைத்து இந்த பொருளை வைத்து நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அடகு கடையில் இருக்கும் நகையை மீட்டெடுக்கும் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம், பல பேர் செய்து பலனடைந்த பரிகாரம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இதை செய்யலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பஞ்சமி திதி அப்படிங்கிறது பௌர்ணமி அமாவாசை முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது நாள் வரக்கூடிய அற்புதமான திதி. அன்னை வாராகிய வழிபாடு செய்வதற்கு அற்புதமான ஒரு திதி தான் இந்த பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி என்னைக்கு ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 18ஆம் தேதி இரவு 8:40 மணிக்கு துவங்கி இன்று 19/3/2025 இரவு 10:32 மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்குது. அதற்கு பிறகு ஷஷ்டி திதி தான் ஆரம்பிக்குது. இன்னைக்கான நல்ல நேரம்னு பார்த்தோன்னா காலை 9:30லிருந்து 10:30 மணி வரைக்கும் நல்ல நேரம். அதே போல் மாலை நேரம்னு பார்த்தோன்னா 4:30லிருந்து 5:30 மணி வரைக்கும் உரிய நேரம் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்னை வாராகிய வழிபாடு செய்வதற்கு இரவு நேரம்தான் ரொம்பவே உகந்தது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த ஒரு விஷயத்தை நம்ம இரவு, அதாவது 8 மணிக்கு மேலே செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம். பொதுவாகவே நகையை அடகு கடையில் வச்சுட்டு அதை மீட்கிறது எப்படி அப்படின்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கவங்க, பணம் கிடைக்காம தத்தளிச்சிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்கும். அந்த அடகு கடையிலிருந்து நகையை மீட்கிறதுக்கான பரிகாரம், பூஜைகள், வழிபாடு இப்படி நிறையவே செய்தும் பலனில்லை அப்படிங்கிறவங்க இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்வதன் மூலம் மிக அபரீதமான பலன் கிடைக்கும். நகை வீட்டிற்கு மீண்டும் திரும்ப வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதை செய்ததற்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. குளித்துட்டு சுத்தபத்தமாக அன்னையை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம கையில் இரண்டே இரண்டு ஏலக்காய் மட்டும் இருந்தால் போதும். அந்த ஏலக்காயும் சுத்தமான விதைகள் எடுக்கப்படாத நல்லாவே முழுமையான ஏலக்காயாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் இருக்கும் ஏலக்காயை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் ரொம்ப நாள் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிற அந்த மாதிரி ஏலக்காய்களை தவிர்த்து விட்டு இப்போ தான் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக வீட்டில் இருக்கும் வைக்கும் ஏலக்காயை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா புதியதாக கடையில் வாங்கி அந்த ஏலக்காய்கள் எந்த சேதமும் ஏற்படாத அந்த ஏலக்காய் 2 ஏலக்காயை நம்ம கையில் எடுத்துக்கலாம். இந்த ஒரு பரிகாரத்துக்கு வாசனை குறையாத ஏலக்காய்கள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதனால் முடிந்தவரை புதிய ஏலக்காயாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்கிறதுக்கு வீட்டில் எந்த ஒரு இடத்துல வேணாலும் நம்ம உட்காந்துக்கலாம். ஆனால் வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஒரு ஆசனம் விரித்து அதன் மேலே நம்ம கிழக்கு முகமாக பார்த்து உட்காந்துக்கலாம். நம்ம வலது உள்ளங்கையில் 2 ஏலக்காய்களை வைத்துக்கலாம். அப்படி வலது உள்ளங்கையில் 2 ஏலக்காய்களை வச்சுட்டு கையில் நல்லா மூடிக்கிட்டு நம்ம மடி மேலே வச்சுக்கிட்டு இப்போது வாராகி அன்னையை நினைத்து அந்த அடகு கடையில் இருக்கிற நகை மீண்டு வரணும், எப்படியாவது அதற்கான பண தேவை எங்களுக்கு பூர்த்தியாகணும், அந்த நகையை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறத மனதார நம்பிக்கையோட பிரார்த்தனை வச்சுக்கலாம். பணம் ஏதாவது ஒரு வகையில் வரணும், 16 செல்வங்களும் குவியணும், பணப்பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோட மனதார ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வாராகி அன்னைக்கான மிக மிக முக்கியமான மந்திரம் ஓம் ஹ்ரீம் நமோ வாராகி, ஓம் ஹ்ரீம் நமோ வாராகி, ஓம் ஹ்ரீம் நமோ வாராகி அப்படிங்கிற இந்த ஒரு 4 வார்த்தை கொண்ட அந்த மந்திரத்தை முடிந்தவரை 27 தடவை நம்ம உச்சரிக்க செய்யலாம். 27 முறையும் ரொம்பவே பொறுமையாக அவசர அவசரமாக எண்ணிக்கையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமாக வார்த்தைகள் தவறாக சொல்கிறத தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பிழை இல்லாமல் ஓம் ஹ்ரீம் நமோ வாராகி அப்படிங்கிறத நிறுத்தி நிதானமாக டைம் எடுத்துக்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை 27 முறை நம்ம பாராயணம் செய்யலாம். அதுக்கப்புறம் அந்த ஏலக்காயை நம்ம பணம் வைத்து சேகரிக்கும் எந்த ஒரு இடமாக இருந்தாலும், பீரோவில் வைப்போமோ அல்லது பர்ஸில் வைப்போமோ அல்லது வேலெட்டில் வைப்போமோ, எந்த இடத்துல வைப்போமோ அந்த இடத்துல வச்சிடலாம். இதை ஒரு முடிச்சு போட்டு வைக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. டைரெக்டாக அப்படியே அந்த 2 ஏலக்காய்களையும் அந்த இடத்துல போட்டு வச்சிடலாம். இப்படி நம்ம வைக்கும் பொழுது பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு அற்புதமான பொருள் இந்த ஏலக்காய். ஏதாவது ஒரு வகையில் பணத்தை நமக்கு ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். அடகு கடையில் வைத்த நகையை மீட்டெடுக்க அது உதவி புரியும் அப்படிங்கிறது முழுமையாக நம்பிக்கையோட வாராகி அன்னையை நினைத்து இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத மிக சிறப்பான அதீத நற்பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. நம்பிக்கையோடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.